எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். என் ஆத்ம கீதங்களே, ஆன்ம உறவுகளே, உங்களுக்கெல்லாம் எனது ஆத்மார்த்தமான, எனது ஆழ்மனதிலே கலந்த அன்பு கலந்த நன்றியை காணிக்கையாக்குகின்றேன். இப்போ இந்த காணொளியில் நமது முத்தான முனிவர் மூட்டை சுவாமி அவர்களின் மிகவும் வியக்கத்தக்க ஒரு நிகழ்ச்சியை பற்றி நாம் சிறிது தியானிக்கலாம்.
சர்வபூததயாபர சச்சிதானந்த சர்க்குரு பகவான் ஞானவள்ளல் திருவடிகளே சரணம். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும்.
அந்த குறிப்பிட்ட வருஷங்களுக்கு முன்னால் அந்த குறிப்பிட்ட நாளில் காலம்புற ஒரு 10 மணி இருக்கும். 10 மணி இருக்கப்ப ஒரு சுமாரான கூட்டம். அந்த கூட்டத்தில் ஒரு ஒரு மிடில் ஏஜுக்கும் சற்று அதிகமான வயதுள்ள ஒரு நபர், அந்த நபரின் மனைவி, அவருடைய ஒரு பையன். அந்த பையனுக்கு சுமார் 17 வயது இருக்கலாம். அந்த கூட்டத்து நடுவில் அந்த 3 பேர் உட்கார்ந்துருந்தாங்க. வழக்கம் போல மூட்டைசாமி ஐயா அப்படி இப்படியும் உலர்த்திட்டு இருக்காரு.
அப்போ அவர் தான் பரிபாஷை மன்னனாச்சே. ஆனால் இந்த பரிபாஷையில் கொஞ்சம் அவரோட பரிபாஷையில் உள்ள ஒரு தன்மையை குறைச்சிட்டு கொஞ்சம், அதாவது நேரடியான்னு சொல்ல முடியாது, மறைமுகமானு சொல்ல முடியாத, அந்த பரிபாஷையின் தன்மையை கொஞ்சம் குறைத்து கொண்டு ஒரு தெய்வ வசனத்தை சொல்லியிருக்காரு. இப்படியே உலாத்திக்கிட்டே இருக்கவர் திடீர்னு, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த தம்பதிகள், அந்த நடுத்தர வயதிற்கு சற்று அதிகமாக உள்ள அந்த அந்த ஒருவர், அந்த ஒரு மாது, அதாவது அந்த ஒரு அம்மையார், அவருடைய பையன், அந்த பக்கம் அப்படியே போயிட்டு இருக்கவர் டக்குன்னு அப்படியே ஒரு 2 வினாடி அப்படியே ஸ்டாப் பண்ணி அவரோட வாக்கிங்கை நிப்பாட்டிட்டு சொன்னாராம், டேய், நிமிர்ந்து நடக்கணும்னா குனிஞ்சு படிச்சா தாண்டா முடியும் சாமி. எப்படி நிமிர்ந்து நடக்கணும்னா குனிஞ்சு படிச்சா தாண்டா முடியும் சாமி அப்படின்னு இருக்காரு. உடனடியா பாருங்க, அதாவது அவங்க இடத்துக்கிட்ட சொன்ன பரிபாஷையினால உடனடியாக என்ன பண்ணிருக்காங்க, இந்த 3 பேரும் ஒரு காலில் சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டுருக்காங்க. அந்த தம்பதிகள், அந்த தம்பதிகளோட மகன் 3 பேரும் சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டுருக்காங்க. அந்த மகன் முகத்துல அப்படியே ஒரு கண்ணீர் வருவதற்குரிய ஒரு அறிகுறி, கண்ணீர் வரல, மற்றபடி அவன் கண்கள் கலங்குற மாதிரி இருந்தது. சொல்லிட்டு மூட்டை சாமி அவர் பாட்டு அவர் வேலையை பார்க்க போயிட்டாரு. பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் வழக்கம் போல ஆர்வம் மிகுதியால கேட்டிருக்காங்க, இது மாதிரி என்னங்க ஆச்சு, என்ன இதானுச்சு அப்படிங்கிறப்ப அந்த பையனே வந்து முன் வந்து அவன் சொல்லியிருக்கான். அவங்க அப்பா சொல்றதுக்கு முன்னால அந்த பையனே வந்து சொல்லியிருக்கான், இந்த மாதிரிங்க அந்த பையன் சொன்னது, இந்த மாதிரி பொள்ளாச்சியில் வந்து நான் வந்து ஒரு அருளாளர், ஒரு பாரம்பரியம் மிக்க குடும்பத்தைச் சேர்ந்தவர், ஒரு சித்தர்களின் அன்பு உள்ளவர், ஒரு அருளாளர். அந்த அருளாளர் குடும்பத்திற்கு சொந்தமான ஒரு பாலிடெக்னிக் காலேஜில் நான் வந்து டிப்ளமா இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறேங்க. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் ரொம்ப எங்கள் மேலே வருத்தப்பட்டு இருந்தாங்க, நான் சரியாகவே படிக்கிறதில்ல, எனக்கு படிப்பே சரியாக வரமாட்டேங்குதுங்க. இந்த ஃபஸ்ட் இயர் இப்போ முடிஞ்சிருச்சு, முடிஞ்ச எக்ஸாம்லாம் எழுதி ரிசல்ட் வந்துருச்சுங்க. அந்த ரிசல்ட்டை பார்த்தா இது ஏகப்பட்ட அரியர்ஸுங்க. சொல்லப்போனால் ஒரு பேப்பரோட அந்த பையன் பாஸ் இல்லை, எல்லாமே ஃபெயில் தான். ஒரு பேப்பரில் வேணால் பாஸ் பண்ணியிருப்பான், பாக்கி எல்லாத்துலேயும் அரியர்ஸ் தான், ஃபெயில். இந்த மாதிரிங்க எனக்கு வந்து ஏகப்பட்ட அரியர்ஸ். ஒன்றில் தான் நான் வந்து வெக்கத்தை விட்டு சொல்லணும்னா, ஒரு அவங்க அப்பா அதுக்குள்ளே குறுக்க இடமறிச்சு சொல்லியிருக்காரு, வெக்கத்தை விட்டு நான் சொல்கிறேங்க, அவன் ஒரு பேப்பரில் தாங்க பாஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னு அதையும் சொல்லிட்டாரு. எல்லாத்துலேயும் அரியர்ஸுங்க. இது மாதிரி எனக்கு வந்து நாங்கள் வந்து இவன் படிப்பை தாங்க நம்பியிருக்கோம், எங்களுக்கு வந்து ஒரு பணபலமோ ஆள் பலமோ அல்லது ஒரு சொத்தோ அது எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க இந்த பையன் படிப்பை தான் நம்பியிருக்கோம். இந்த பையன் படிப்பை வச்சு இந்த பையனும் நல்லா வரணும், அவன் குடும்பம் நல்லா வரணும், நாங்களும் நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட இது. நான் வருத்தப்பட்டுட்டு என்னடா பையன் அப்படி படிக்கவே மாட்டேங்கிறானே, படிப்பே ஏற மாட்டேங்குது, படிப்பை நிப்பாட்டலாமா, பணம் செலவு பண்ணி வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு நினச்சிட்டே வந்தவங்க. மூட்டை சாமிகிட்ட இந்த கேள்வியை வைக்கணும் அப்படின்னு நாங்கள் 3 பேரும் இந்த கேள்வி வைக்கணும்னு நினச்சிட்டே வந்தாங்க. ஆனால் பையனுக்கு வந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இப்படி வந்து அவன் வந்து இவ்வளவு அப்படியே அந்த மூட்டைசாமியின் புனித சொற்களில் அந்த எங்கள் பையன் வந்து இப்படி சாஷ்டாங்கமாக வந்து அதை புரிஞ்சுப்பான்னு நாங்கள் சாஷ்டாங்கமாக ஒரு மூட்டைசாமி காலில் விழுகிற அளவு அவன் புரிஞ்சுப்பான்னு நாங்கள் நினைக்கலங்க அப்படின்னு அவங்க அப்பா இடைமறித்து சொன்னார். அவங்க பையனும் இந்த மாதிரி சொன்னான், இந்த மாதிரி ஏகப்பட்ட அரியர்ஸ் இருக்குங்க, நான் வந்து படிப்பே வரல, என்னடா பண்ணதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், அப்பாவும் அம்மாவும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. அவர் கரெக்டாக எங்கள்கிட்ட வந்து அவர் நடந்து போகிறவர் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்தவுடனே கரெக்டாக நின்று சொல்கிறாரு பாருங்க, ஏண்டா சாமி நிமிர்ந்து நடக்கிறேன்னா குனிஞ்சு படிச்சா தானடா முடியும் சாமி அப்படிங்கிறாருங்க. அப்படின்னு சொன்னவன் அத்தோட இல்லைங்க, அதற்கு பிறகு பல முறை வந்து தரிசனத்திற்கு, மூட்டைசாமியின் தரிசனத்திற்கு வந்து அப்பொழுது இருந்தவர்களிடம் அவர்கள் பேசியதையும் கண்கூடாக எனது நண்பர் கேட்டிருக்கின்றார். அந்த நண்பர் சொல்றாரு, அந்த பையன் வந்து இப்போ வந்து ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கான், அவன் படித்தது வந்து சாதாரண, அதாவது சாதாரண கோர்ஸ் தான், அது ஒரு பாலிடெக்னிக் டிப்ளமா தான், டிப்ளமா இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தான். ஆனால் அவன் மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங்கோட மாஸ்டர் எம்இஏ படித்தவனுக்கு கிடைக்கிற ஒரு ஜாபோட அருமையான ஜாப் கிடச்சி அவன் வந்து பல கண்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இப்போ வந்து ஈஸ்ட் ஆஃப்ரிக்காவில் மொசாம்பிக்குங்கிற கண்ட்ரியில் வந்து ஒரு பெரிய பொசிஷனில் இருக்காங்க, ஒரு கார்பரேட் கம்பெனியில் வந்து ரீஜனல் மேனேஜராக இருக்கான் அப்படின்ட்டு எனது நண்பர் சொன்னார். அதுக்கப்புறம் கூட வந்து அந்த பையனுக்கு வந்து படிப்பு வந்து படிப்புனால அவனுக்கு வந்து வேலை கிடைச்சதுன்னு சொல்ல முடியாது. மூட்டைசாமியோட சொற்கள் தான் அவனுக்கு வேலை கிடைக்க வச்சதுங்க. மூட்டைசாமியின் புனித சொற்கள் அவனை வந்து ஓரளவு படிக்க வச்சதுங்க, ஓரளவு படிக்க வச்சு பாஸ் பண்ண வச்சதுங்க. மூட்டைசாமியின் சொற்களும் அந்த அன்பும் அந்த ஒரு ஆன்மீகத்தன்மையும் அந்த சிவத்தன்மையும் சேர்ந்து அந்த பையனின் மனதில் ஊறி அந்த பையன் அவனுடைய படிப்பை தொடர்ந்து படித்ததோடு மட்டுமல்ல, ஒரு உற்சாகமாக படித்து அதை பாஸ் பண்ணி, அதாவது ஆவரேஜோட மட்டமாக இருந்தவன், அதாவது படிப்புன்னே சொல்ல முடியாது, ரொம்ப மட்டமான நிலையில் இருந்தவன், அவன் வந்து மார்ஜினுக்கு, அதாவது ஒரு பாஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ மார்க் வாங்கணுமோ அதோட மார்ஜின் அதிகமாக வாங்கி பாஸ் பண்ணி மூட்டை சுவாமியின் அருளால் ஒரு உயர்ந்த பதவியை தொடர்ந்து இருந்துகிட்டு வந்து இன்னைக்கு பல பதவிகளில் முன்னேறி இன்னைக்கு மொசாம்பிக்கில் ஈஸ்ட் ஆப்பிரிக்காவில் ஒரு கார்பரேட் கம்பெனியாக ரீஜனல் மேனேஜர் லெவலுக்கு உயர்ந்திருக்காங்க. எம்இ படித்தவங்க கூட அவ்வளோ பொசிஷனுக்கு உயர முடியாதுங்க. எல்லாம் வந்து மூட்டை சாமியோட மகிமை தாங்க அப்படின்ட்டு அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் அந்த பையனும் அதற்கு பிறகு வந்த நாட்களிலே எனது நண்பர்களிடம் சொல்லியிருக்கின்றார்கள். முத்தான மூட்டை சுவாமியின் முத்து மொழிகள் எப்படி வாழ்க்கையில் பல பேருக்கு, இந்த உலகத்தில் உள்ள ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு உத்வேகத்தை அளித்து ஆன்மீகத்திலும் அவர்களை முன்னேற்றி பொருளாதாரத்திலும் அவர்களை முன்னேற்றி அவர்கள் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வருகின்றார்கள் என்பது கண்கூடு. அதிசயங்களும் அற்புதங்களும் தொடரும். ஆத்ம நன்றி.